ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஏ ஆர் முருகதாஸ் சார் பற்றி தான் பல வெற்றி படங்களை தந்த ஏ ஆர் முருகதாஸ் சார் இப்போ புதுசாக ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அது என்ன படம், அது எங்கே எடுத்துகிட்டு இருக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் பல வெற்றி படங்களை என்னென்ன படங்கள்லாம் தந்திருக்கிறாரு, நம்ம ஏ ஆர் முருகதாஸ் இப்போ எங்கே ஷூட்டிங்கில் இருக்கிறாரு, அதுவும் இல்லாமல் இப்போ புதுசாக ஒரு படம் அப்டேட் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அந்த படத்தை என்ன படம் வந்து யார் நடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ லட்சுமி மூவிஸ் நிறுவனத்தில் தயாரிப்பில் தமிழ் திரையுலகில் பிளாக்பஸ்டர் இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நட்சத்திர நடிகர் சிவகார்த்திகேயன் நடிக்கும் திரைப்படம் கோலாகலமாக துவங்கியிருக்கு. படக்குழுவினர் மற்றும் திரையுலக விருந்தினர்கள் கலந்து கொண்டு நேற்று பூஜை நடந்தது. இன்று படப்பிடிப்பு கோலாகலமாக துவங்கியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படப்பிடிப்பில் பல்வேறு நடிகர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த துவக்க விழாவில் எல்லா நட்சத்திரங்களும் கலந்துக்கிட்டாங்களாமா. யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது நடிகர்களுக்கு ஈக்குவலாக ஒரு இயக்குனர் வந்து சம்பளம் வாங்குறாருன்னா அதில் நம்ம ஏ ஆர் முருகதாஸ் சாரும் ஒருவர். அது மட்டும் இல்லாமல் அட்லி மற்ற நடிகர்களும் இயக்குனர்களும் நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளோலாம் சம்பளம் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ புதுசாக இந்த படம் இயக்கிட்டு இருக்கார் இல்லையா, அந்த படத்தோட பேர் என்ன, அதில் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சிவகார்த்திகேயனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் பற்றி உங்களுக்கு ஏதாவது புதுசாக ஒரு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் அதையும் எங்களுக்கு கமெண்ட் மூலியமாக தெரிவிங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகதாஸ் சார் ரொம்ப பிடிக்கும் அப்படி தயாரித்த படங்கள்லேயே எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தீனா படத்தில் தான் அவர் ஃபஸ்ட்டு இயக்கினார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறதையும் எங்களுக்கு மறக்காமல் தெரிவிங்க. வாங்க, ஏ ஆர் முருகதாஸ் புதுசாக ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கார் இல்லையா, அந்த படத்தை பற்றி சில அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் திரையுலகத்திலேயே ரொம்ப பிளாக்பஸ்டர் படங்கள்லாம் தந்தது தான் நம்ம முருகதாஸ் சார். பிரம்மாண்டமான கமர்ஷியல் படங்களுக்கு புதிய இலக்கணம் தந்தவர் தான் நம் ஏ ஆர் முருகதாஸ் சார். இவருடைய இயக்கத்தில் முன்னணி நட்சத்திர நடிகர்கள் சிவகார்த்திகேயன் நடிக்கும் இந்த ஆக்ஷன் படத்தில் அறிவிப்பே ரசிகர்களுக்கு உற்சாகமாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த படம் ரொம்பவும் பிரபலமாக பேசப்பட்டுருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ நடந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் தற்போது படப்பிடிப்பு பணியெல்லாம் துவங்கப்பட்ட நிலையில் அதிகாரப்பூர்வமான செய்தி ஒன்றும் வந்திருக்கு. இது ரசிகர்களுக்கு பெரும் விருந்தாக அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு இந்த படத்தை பற்றி ரொம்பவும் ஒரு இதாக பேசிகிட்டு இருக்காங்க. இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் சார் வந்து வித்தியாசமான கதைக்களத்தில் தன்னுடைய முத்திரையை பதிச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் பல திரைக்கதைகள் வந்து இந்திய சினிமாவிலேயும் ஒரு புதிய பிரம்மாண்டமாக இருக்குமா, அந்த அளவுக்கு வெறும் ஒரு பிரம்மாண்டமான படமாக தான் இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புதுமையான களத்துலேயும் அனைவரும் கொண்டாடும் விதத்துலேயும் ஆக்ஷன்லையும் கமர்ஷியல்லையும் என்டர்டைன்மெண்ட்லேயும் இந்த படம் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ் திரையுலகில் தொடர்ச்சியாக பிளாக்பஸ்டரில் வெற்றி படங்களை தந்து வரும் நம்ம நடிகர் சிவகார்த்திகேயன் திரை வாழ்வில் மிக பிரம்மாண்டமான படமாக இப்படம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இது வரைக்கும் திரையில் தோன்றிடாத ஒரு வித்தியாசமான ஸ்டைலிஷான தோற்றத்தில் இந்த படத்தில் நடித்திருக்கிறாராமா சிவகார்த்திகேயன் சார். சமீபத்தில் தென்னிந்தியா முழுக்க இளைஞர்கள் மனதில் கொள்ளை கொண்டவர் தான் கன்னடக நடிகை ருக்மணி வசந்த். இந்த படத்தில் நாயகியாக நடிக்கிறாங்க. ஸ்ரீ லட்சுமி மூவிஸ் நிறுவனம் பெரும் பொருள் செலவில் பிரம்மாண்டமாக படைக்கவுள்ள இந்த படத்தை தயாரித்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இசையமைப்பாளராக இருக்காங்கன்னு தெரியுமா? ரொம்பவும் எல்லோருக்கும் பிடித்த ஒரு ராக் ஸ்டார் யார் தெரியுமா? அனிருத் தான் இந்த படத்துக்கு இசையமைத்திருக்கிறாரு. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிற, அதாவது இருக்கிறதுலையே டாப் ஹையஸ்ட்லாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு படத்தை இயக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு படமும், அதுவும் ஆக்ஷன் படமாகவும் நல்ல ஒரு இந்த படமாகவும் எடுத்துகிட்டு இருக்காங்க, குடும்ப படமாகவும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த படம் ரொம்பவும் பிரம்மாண்டமாக பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒளிப்பதிவாளர் வந்து சுதீப் எலமன் வந்து ஒளிப்பதிவு செய்துட்டு இருக்காங்க. ஸ்ரீகர் பிரசாந்த் வந்து எடிட்டிங் பண்ணியெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. அருண் வெஞ்சமுத்து வந்து கலை இயக்கம் செய்திருக்கிறாரு. சண்டை காட்சியெலாம் மாஸ்டர் திலீப் தான் வந்து சுப்பராயன் அவர் தான் வடிவமைத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சண்டை காட்சிலாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பு துவங்கி ரொம்ப பரபரப்பாக நடந்துக்கிட்டு வருது. ரொம்பவும் சீக்கிரமாக இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த படத்தை எல்லா ரசிகர்களும் ரொம்ப ஒரு ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இருக்கிற டாப் ஹையஸ்ட் எல்லாரும் சேர்ந்து ஒரு படத்தை இயக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்குது இந்த படம். மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற சண்டை காட்சிகள் எல்லாமே மாஸ்டர் திலீப் சுப்பராயன் வந்து இருக்கிறாரு. அது அவருடைய சண்டை காட்சிகள் ரொம்பவும் பெட்டராக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த படம் செமையாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்குது. இந்த படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு துவங்கி ரொம்ப பரபரப்பாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் நடிக்க உள்ள மற்ற நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களும் முழு விவரங்களும் ஒவ்வொன்றாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறாங்க. அது யாரெல்லாம் இதில் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் இந்த படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஏ ஆர் முருகதாஸ் சார் இயக்கத்தில் 2020ஆம் ஆண்டு வெளியானது தர்பார் படம். இந்த படத்துக்கு பிறகு 3 வருடங்களாக எந்த படத்தையும் இயக்காமல் இருந்த நம்ம முருகதாஸ் சார் தற்போது தனது புதிய படத்தை தொடங்கியிருக்கிறாரு. அதான் SK23ல வந்து இந்த படத்தை அழைக்கப்படுறாங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் நாயகனாக நடிக்கிறாங்க. சப்தா சகாதாஜ எல்லோ கர்நாடகா படத்தில் நடித்த ருக்மணி வசந்த் நாயகியாக நடிக்கிறாங்க. இதன் மூலம் இவர் தமிழில் அறிமுகமாகறாங்க. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த நிலையில் இந்த படத்தோட பணிகளெல்லாம் அதாவது இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வந்திருக்கு. பிப்ரவரி 17ஆம் தேதி வந்து இந்த படத்தோட பூஜை வந்து நடைபெற்றது. அந்த பூஜை நடைபெற்று தொடர்ந்து சில நாட்கள்லேயே ஷூட்டிங்கும் எடுக்கப்பட்டது. இந்த படம் வந்து தற்போது ஷூட்டிங் பாட்டில் ஏதோ பிரச்சனை, அதாவது வெளிநாட்டு ஐயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதாகவும் அதற்கு பல கண்டிஷன்ஸ்கள்லாம் வந்ததாகவும் அதில் வந்து சில பிரச்சனைகள் ஏற்பட்டதாகவும் தயாரிப்பாளர்கள் சொல்லும் எந்த கண்டிஷனுக்கும் ஒத்து போகவில்லை. அதனால் அந்த படத்தோட ஷூட்டிங்கை நிறுத்தும்படியும் சில அறிவுறுத்தியதாகவும் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இது எல்லாம் காரணமாக சொல்லி இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து தற்போது நிறுத்தி இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து திரையிலேயே தோன்றாத அளவுக்கு புதிதாக இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறாங்களாமா. அதனால தான் இந்த படத்திற்கு இப்படி ஒரு எதிர்ப்பு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் பலர் போராட்டம் செய்துட்டு இருக்காங்க அப்படின்னும் சொல்லிட்டு இருக்காங்க. இது கஜினி படத்தை போன்று பரபரப்பான ஆக்ஷன் படமாக இது இருக்கும் என்றும் காதலுக்கு முக்கியத்துவம் இருக்கும் எனவும் நான் எழுதிய இயல்பான கதாநாயகி பாத்திரத்துக்கு ருக்மணி வசந்த் பொருத்தமாக இருந்தார் எனவும் அவர் நடித்த கன்னட படங்களை பார்த்து அவரை தேர்வு செய்தேன் என்றும் முருகதாஸ் சார் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் உடல் மொழிக்காக சிவகார்த்திகேயன் சிறப்பு பயிற்சி பெற்றதாகவும் ஏ ஆர் முருகதாஸ் சார் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஷூட்டிங் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. மட்டுமல்ல, ஏற்கனவே நடித்த நம் சிவகார்த்திகேயன் நடித்த படங்கள்ல ரொம்ப வித்தியாசமான படம் நம்ம கடைசியாக பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன அயலான் திரைப்படமும் வெளியானது. அந்த படமும் நல்ல ஒரு வசூலை பெற்றது. ஏன்னா அதுலேயும் ரொம்ப வித்தியாசமான கேரக்டராக தான் நம்ம சிவகார்த்திகேயன் சார் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் சன் பிக்சரால் உருவாக்கப்பட்டது. இந்த படத்தில் கலவையான வித்தியாசங்கள் பெற்றிருந்தாலும் நல்ல ஒரு வசூலை பெற்றது. இந்த படத்துக்கு மில்லியன் ஆடியன்ஸ் என்பதனால பொங்கலுக்கு நல்லா அந்த படம் களை கட்டியது. இதை தொடர்ந்து நடிகர் சிவகார்த்திகேயன் SK21 படம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தற்போது ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் SK21 படத்தில் நடித்து வராரு. இந்த படத்தில் தான் டைட்டில் நாளை வெளியாக உள்ள நிலையில் அடுத்த படத்து வேலையில் தொடங்கி இருக்கிறாரு நம்ம சிவகார்த்திகேயன் சார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை எப்போ முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. ஏன்னா இது இப்பயே இந்த ஒரு போராட்டமாக போயிட்டுருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் கடைசி வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. அதுவும் இல்லாமல் இந்த ஷூட்டிங் பாதியிலே நிறுத்தியிருக்காங்க. அடுத்தடுத்து எது என்ன ஒரு ஸ்டெப் எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல.
லட்சுமி மூவிஸ் இதற்கான ஸ்டெப்ஸ் ஏதாவது எடுக்குமா? முருகதாஸ் சார் இது ஏதாவது பண்ணி இந்த படத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக எழுந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நம்ம ஏ ஆர் முருகதாஸ் சார் இயக்கிய படங்கள்லேயே ரொம்ப பிடித்த படம் எது அப்படின்னு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.